எந்த அளவுக்கு பிக் பாஸ்ல நாளுக்கு நாள் பரபரப்புகள் அதிகரித்துக் கொண்டே போயிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு பிக் பாஸுக்கு வெளி உலகத்துல எதிர்ப்புகள் அதிகரித்துக் கொண்டே வந்துட்டு இருக்கு. கமலஹாசன் மேல வழக்கு போட போறோம்னு சொல்றாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் போட்டியாளர்கள் மீதும் வந்துட்டு வழக்கு போட போறோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல பிக் பாஸ்லயும் ஏகப்பட்ட பரபரப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு பரபரப்புல நம்ம எதை கவனிக்கிறது அப்படின்றது தற்போது புரியாத நிலைமைக்கு போயிட்டு இருக்கோங்க. நேற்று கூட வந்துட்டு பிக் பாஸ்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆரவ் இருக்கார் பாத்தீங்களா, ஓவியாவை செம்ம காண்டத்திருக்காருங்க. இதுக்கு முன்னாடி அதாவது பிக் பாஸ் ஆரம்பித்த காலத்திலிருந்து ஓவியா கூடவே வந்துட்டு சுத்திட்டு இருந்தா நம்மளுடைய ஆரவ். ஓவியா கூட தான் பேசிட்டு இருப்பாரு, ஓவியா கூட தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா சில நாட்களாகவே வந்துட்டு காயத்ரி ரகுராம் மற்றும் நம்மளுடைய ஸ்நேகன் கூட ஓவரா பேசிட்டு ஓவியாவை ரொம்பவே அசிங்கப்படுத்தி வந்துட்டு இருக்காரு சக கண்டெஸ்டன்ட் முன்னாடி. இன்று வெளியிட்ட ப்ரொமோல நம்மளுடைய ஆரவ் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஓவியா வந்துட்டு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டிருப்பாங்க போல, அதை வந்துட்டு கொஞ்சம் ஓவராவே பேசியிருக்காரு. செஞ்சா எல்லாருக்கும் செய்ய சொல்லு, அப்படி இல்லைன்னா மூடிக்கிட்டு அவங்க ரூம்லயே வந்துட்டு இருக்க சொல்லு, எல்லாருக்கும் செய்யறது நான் மட்டும் வந்துட்டு கிச்சன் டீமுக்கு வர சொல்லு, இல்லைன்னா தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆரவ் எல்லாரும் முன்னாடியும் ஓவியாவை ரொம்பவே சவுண்ட் விட்டு பேசிட்டு இருக்காரு. ஓவியா வந்துட்டு எப்பவும் போல இதை கண்டுக்காம அவங்களுடைய ரூம் உள்ள படுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆரவ் ஓவியாவை அந்த அளவுக்கு கொஞ்சி கொஞ்சி பேசிட்டு தற்போது இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுவது எல்லாருக்கிட்டையுமே ஆரவ் பற்றி மேலும் தவறான கருத்துக்களை பரப்பி கொண்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய காயத்ரி ரகுராம் மற்றும் ஸ்நேகன், ஆர்த்தி இவங்களதான் வந்துட்டு மக்கள் கடுமையா வஞ்சிட்டு வந்திருந்தாங்க. தற்போது ஓவியாவையோ வந்துட்டு ஆரவ் திட்டினதுனால ஆரவ் மேலேயும் மக்கள் பயங்கரமான கோவத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.